Hello friends, Ramya வீட்டு சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு ரம்யா வீட்டு சமையலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரெட் சீஸ் வச்சு சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு அல்லது வந்து snackrecipe எப்படினாலும் எடுத்துக்கலாம். சீஸ் அண்ட் பிரெட் இது ரெண்டு தான் தேவை. இதை வச்சு சிம்பிளாக ஒரு சீஸ் மசாலா பிரெட் ரெசிபி பண்ண போகிறோம். இந்த சீஸ் மசாலா பிரெட் ரெசிபி பண்ணுறதுக்கு நான் ஜஸ்ட் ஒரு 4 ஸ்லைஸ் பிரெட் எடுத்து இந்த மாதிரி ஸ்ட்ரிப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 4 ஸ்லைஸ் பிரெட்டு ஒரு 2 பேருக்கு தாராளமாக ஸ்நாக்ஸுக்கு சாப்பிட்றதுக்கு போதும். அப்படி இல்லைனா பிரேக்ஃபாஸ்ட்னால் நீங்கள் வித்து தனி எக்கு அல்லது கொஞ்சம் சுண்டல் கொடுத்துட்டு இதுவும் கொஞ்சம் சேர்த்து செய்து கொடுத்தா கரெக்டாக இருக்கும். இல்லை நீங்கள் 4 பேருக்கு செய்கிறீங்கன்னா டபுளாக எடுத்துக்கோங்க எல்லாமே. இப்போ இது 4 சைஸ் ப்ரெட்டுக்குள்ளே அளவுகளில் நான் மசாலா வதக்கிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துருக்குறோம். நான் இதில் இன்றைக்கு வந்து இப்போ தான் வெங்காயம் பொரித்தேன். அந்த வெங்காயம் பொரித்து எடுத்துகிட்டு அதே கடாயை தான் யூஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். ஆனால் இந்த மாதிரி செய்துட்டோம் அப்படின்னா நம்ம வெளியில் போய் பீஸாலாம் பசங்க கேட்கவே மாட்டாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு நம்ம இந்த எடுத்து வச்சுக்க ப்ரெட் எல்லாத்தையுமே அப்படியே வரிசையாக அடுக்கிடலாம். கொஞ்சம் டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மசாலா வதக்க போகிறோம். நீங்கள் இன்னொரு கல்லில் டோஸ்ட் பண்ணிக்கிட்டே நீங்கள் வந்து மசாலா வதக்கணும், வதக்கிக்கலாம். இப்போ வச்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பட்டர் எடுத்து மேலே லைட்டாக தடவிக்கலாம் எல்லாத்துலேயும். நான் புரட்டி போடும்போது அந்த பக்கம் ஸ்ப்ரெட் ஆகணும்ல, அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டே தடவிட்டு கூட கட் பண்ணனா கட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இப்படி போட்டாலும் உங்களுக்கு ஈஸியாக எல்லாத்துலேயுமே பட தான் செய்யும். உங்கள்கிட்ட பட்டர் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட போட்டுக்கலாம். எண்ணெய் கூட போட்டு புரட்டிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் போட்டுக்கோங்க. ஏன்னா ஃப்ளேவர்ஃபுல் ஆயில்னால் உங்களுக்கு நல்லா இருக்காது. அதனால சன்ஃப்ளவர் ஆயில் போட்டுக்கோங்க. இல்லை கீ போட்டுக்கலாம், எது வேணால் போட்டுக்கலாம். டக்குன்னு உங்களுக்கு டோஸ்ட் ஆகிடும். எல்லாத்தையும் போட்டுட்டு அப்ளை பண்ணிவிட்டு நான் உடனே புரட்டிட்டேன். இல்லை நீங்கள் முழுசாக டோஸ்ட் பண்ணிவிட்டு கட் பண்ணுறதா இருந்தாலும் கட் எல்லாத்தையும் புரட்டி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ரெண்டு பக்கமும் நல்லா டோஸ்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இது எல்லாத்தையும் நம்ம தட்டில் எடுத்து வச்சிடலாம். இதை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து கொஞ்சம் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையும் டோஸ்ட் பண்ணியாச்சு, எடுத்து வச்சுட்டு இதில் நம்ம இன்றைக்கு முட்டை போட போகிறது கிடையாது, சீஸ் தான் போட போகிறோம். அதனால் கொஞ்சம் பட்டர் போட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் போட்டுக்கோங்க. அதில் கொஞ்சமாக பன்னீர் எடுத்து வச்சுருக்கேன். ஜஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு தான் வச்சுக்கோங்களேன். அந்த பன்னீரை அதில் லைட்டாக சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பன்னீரையும் நம்ம அதில் சேர்க்க போகிறோம். நல்லாயிருக்கும். நிறைய பன்னீர் கூட போடலாம். நான் இன்னைக்கு பன்னீர் 65க்காக பன்னீர் எடுத்தேன். அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் எடுத்துருக்கிறேன். நல்லாயிருக்கும். இப்போ இந்த பன்னீர் எல்லாத்தையும் லைட் புரட்டினதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன்னு பார்க்குறீங்களா? போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு 2 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கிறேன். அது கூடவே ஒரு 100 கிராம் வெங்காயம், ஒரு 50 கிராம் தக்காளி, ஜஸ்ட்டு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு, ஒரு அப்படியே எடுத்து 2 பிஞ்ச் போடுற மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. உங்களுக்கு ஸ்பைசி வேண்டான்னா பச்சை மிளகாத்தூளை குறைச்சிக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு பிஞ்சு உப்பு. லைட்டாக வதக்கிக்கணும். வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம எடுத்து வச்சுருந்தோம்ல ப்ரெட்டு, அதை சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் மிளகுத்தூள், நம்ம எடுத்து வச்சுருந்த பன்னீர், வதக்கி வச்சுருந்தோம்ல அந்த பன்னீர், எல்லாத்தையும் சேர்த்து லைட்டாக ஒரு புரட்டு புரட்டுங்க. செம சூப்பராக இருக்கும். சும்மா நம்ம உள்ள ஸ்டஃப் பண்ணி கொடுக்கறதை விட இதில் நீங்கள் காய்கறிகள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒன்றும் வதங்க தேவையில்லை, அப்படியே ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. பெரிய கரண்டி எடுத்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சுக்கோங்க. நான் ஒரே ஒரு சீஸ் தான் எடுத்திருக்கேன். குழந்தைங்கன்னா அதாவது இந்த சீஸ் ஒன்றும் துருவி போடுற சீஸ் ஒன்றும் எடுத்துருக்கிறேன். குழந்தைங்கன்னா நீங்கள் வந்து நிறையவே சீஸ் யூஸ் பண்ணலாம். இதை அப்படியே பிச்சு பிச்சு அவங்க அங்கங்கே போட்டுக்கலாம். செமையாக இருக்கும். ஒரு பீஸா சாப்பிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். ஆரிகானோ இருந்ததுன்னா நீங்கள் மேலே ஆரிகானோ தூவிக்கலாம். போட்டாச்சு. அடுத்து என்கிட்ட சீஸ் துருவுறது இங்கே இல்லை, அதனால் நான் வந்து பிச்சு தான் இந்த சீஸையும் போட போகிறேன். இதே இது மொசரலா சீஸு அதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு அப்படியே பீஸாவுக்குள்ளே ஒரு அந்த ஜவ்வுன்னு இழுக்கிற மாதிரி வரும்ல, அந்த சீஸ் இருந்தால் கூட போட்டுக்கலாம். சீஸ் ஆப்ஷன் உங்களோட தான். இதில் போடலாம் தாராளமாக. இந்த 4 ஸ்லைஸுக்கே தாராளமாக சீஸ் போட்டு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி தான் நான் போட்டுக்க போகிறேன். இந்த சீஸ் துருவுறது இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதில் போட்டுக்கலாம். ஒவ்வொரு சீஸ்க்கும் ஒவ்வொரு ஃப்ளேவர் உண்டு. சின்ன கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து ஈஸியாக மெல்ட் ஆகும். அதுக்காக அந்த மாதிரி கட் பண்ணி போடுறேன். துருவி போட்டால் ஈஸியாக ஆகிடும். இது மேலே கொஞ்சம் லைட்டாக அப்படியே க்ரீனிஷாக தெரியறதுக்காக மல்லித்தழை தூவிக்கலாம். திறந்து பார்க்கலாமா? சூப்பராக சீஸ் எல்லாம் மெல்ட் ஆகி அட்டகாசமாக ரெடி ஆகிருக்கு. ஆஃப் பண்ணிடுறேன். இது மேலே என்கிட்ட இப்போ ஆரிகானோ இல்லை, ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் தூவிட்டு பரிமாறிக்கிற வேண்டியதான். அதை அப்படியே எடுத்து பிளேட்டில் பரிமாறிடலாம். சூப்பராக ரெடியாகி வந்துருக்குது. நான் உங்களுக்கு அப்படியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அப்படி இப்படி எடுத்து அப்படி பரிமாறினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். சீஸ் எல்லாம் மெல்ட்டாக இருக்குது. சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதை தட்டுக்கு மாற்றினதுக்கு அப்புறம் மேலே ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் வெங்காயம், ஜஸ்ட் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தான். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தக்காளி அங்கங்கே துண்டு கடிபடுற மாதிரி போட்டுக்கோங்க. 2 கொத்தமல்லி தழை, அவ்வளோதான். இப்படி கொடுத்துட்டு பரிமாறினீங்கன்னா எந்த குழந்தையா இருந்தாலும் சூப்பராக விரும்பி சாப்பிடும். எனக்கே டெம்ட் ஆகுது. இதில் நான் ஸ்பைசி ரொம்ப ரொம்ப குறைவாக சேர்த்துருக்கேன். அந்த ஸ்பைசி குறைவாக இருக்கிறது நல்லாவே தெரியுது. ஏன்னா குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுருக்கேன்ல, சாப்பிட்டுட்டு சொல்கிறேன். உண்மையிலே ஒரு பீஸா சாப்பிட்ற ஃபீலை கொடுக்குது. இதில் ஆரிகானாவும் சில்லி ஃப்ளேக்ஸ் தான் மிஸ்ஸிங். அது மட்டும் போட்டிங்க அப்படின்னா பீஸா கடைக்கே போக மாட்டீங்க. இவ்வளோ போட்டு ஒரு பீஸா தந்தாங்கன்னா கூட 2 சீஸ் தான் நீங்கள் போடணும். போட்டு தந்தாங்கன்னா 600 ரூவா, 700 ரூவா. வீட்டிலேயே செய்து சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.